அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலிருந்தே வந்து ரொம்ப வைரலாக வந்துட்டு இருக்க செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில போயிட்டாரா, அண்ணன் சீமான் கருக்கலைக்க சொன்னாரா, இது போலதான். இப்போ நான் ரெண்டாவது சொன்னது கூட இதை வந்து ஏன்டா பேசுற அப்படின்னு கூட வந்து என் உறவுகள் நினைக்கலாம். ஆனால் சில விஷயங்கள் வந்து என் தம்பிகள்கிட்ட நான் வந்து பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நம்மளோட மூத்தவர்கள் அண்ணன்கள்கிட்ட அவங்களுக்கு பல விஷயங்கள் தெரியுங்கிறத விட்டுடுவோம். ஆனால் இந்த விஷயங்கள் மட்டும்தான் இன்னைக்கு வந்து ஒரு முக்கிய செய்தியாட்டமோ, எந்த ஊடகங்கள் எடுத்தாலும் சரி, ஒரு வலைதளங்கள் எடுத்தாலும் சரி, எப்போ பார்த்தாலும் வந்து அண்ணன் சீமானை வந்து பேசுறதும், அண்ணன் சீமானை வந்து ஒரு குறை சொல்றதும், அண்ணன் சீமானையே வந்து ஒரு டார்கெட் பண்ணி எப்படியாவது இந்த களத்துல இருந்து வெளியில அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் எப்படி அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க இப்போ எழுதுன அந்த வெளியேற்றணும் அப்படின்னு சொன்ன அந்த பரீட்சையில் அவங்களுக்கு வந்து பூஜ்ஜியம் கிடைச்சதோ சுழியம் கிடைச்சதோ, அதே போல இந்த இதுலையும் வந்து அவர்களுக்கு வந்து சுழியம் தான் கிடைக்கும். ஏன்னா இவர்கள் சொல்ற பழி சொல்லுக்காகயோ, இவர்கள் சொல்ற இழி சொல்லுக்காகயோ, இவர்கள் என்ன நம்மளை சொல்லுவாங்க, நம்மளை வந்து பாராட்டுவாங்க, நம்மளை வந்து புகழ்வாங்க, நமக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு மாட மாளிகை தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அண்ணன் சீமானோ இன்னைக்கு உறுதியா அண்ணன் கரத்தை பிடித்து நடந்து கொண்டு இருக்க சீமான் தம்பிகளோ நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளோ அப்படி கிடையவே கிடையாது. ஆனா இவங்களுக்கு மனசுல என்ன தோணுது அப்படின்னு பார்த்தா, காளியம்மாள் கட்சி விட்டு வெளில போயிட்டாங்கன்னா சின்ன பிள்ளைங்க சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, இன்னும் அவங்க வந்து அதிகாரப்பூர்வமா சொல்லலை, நான் போறேன் அப்படின்னு சொல்லலை, ஆனா வந்து அவர்கள்ட்ட வந்து கேட்ட கேள்விக்கு அவங்க சொன்ன பதில் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இருங்க நான் சொல்றேன் அப்படின்னா நல்லா இல்லை. அது ஏன் நல்லா இல்லைன்னா, ஒரு சாதாரண சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காக, அதுவும் இந்த சுனாமி வந்ததுக்கு அப்புறம் போய் வந்து மக்களுக்காக உழைச்சிங்க உழைச்சிருக்கீங்க, அதுக்காக கொடுத்த அந்த ஒரு இதை வச்சுக்கிட்டு நீங்க போய் பல கிராமங்கள் போயிட்டு இருந்த காலத்துல அதுவும் சரியா எடுத்துட்டு வந்து நம் தளத்துல மக்களை வந்து முழுமையா போய் சென்றடையணும், தமிழர்கள் எந்த நிலைமையில இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கொண்டு போய் மீனவர்களோட நிலைமையை கொண்டு போய் இங்க இருக்கிற மாணவர்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் அண்ணன் சீமான் அவர்கள் காளியம்மாள் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க. அதை விட்டுட்டு ஒண்ணு காளியம்மாள் வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியவாதினோ இல்ல காளியம்மாளுக்கு வந்து ஒரு புலமை வாய்ந்தவர் என்றோ அப்பெல்லாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அப்படி யாரோ நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து அழிச்சிடலாம் அது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து காளியம்மாள் இல்லைன்னா இல்லை அவ்வளவுதாங்க, செல்லப்பாய போட்டிருக்கான் கிறுக்கு பயலாட்டம். நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாவது போகுதாம்மா, அவன் துண்டு கிழிஞ்சாலும் கிழிக்குமே தவிர நாம் தமிழர் கட்சி வந்து என்னைக்குமே கிளியே கிளியாது. ஏன்னா இங்க இருக்கிற நிலைமை அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் சீமான் அவர்கள் எங்களுக்கு முன்னாடி எங்களோட முன்னத்தேரா அவர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஆனா அவரை போலவே உள்ள உறுதி கொண்ட பல தம்பிகள், என்ன மாதிரி உள்ள பிள்ளைகள்லாம் பல பேர் இங்க இருக்கிறோம். அவன் ஒரு ஒருத்தன் இப்போ வந்து நான் ஊடக பிரிவுல வந்து இன்னைக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கிற மாதிரியும் நம்ம தாண்டா ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி நம்ம எப்படி வந்துட்டு இருக்கிறோமோ அதே போல ஒவ்வொரு தளத்திலையுமே தம்பிகள் வந்து ரொம்ப சிறப்பாக வந்துட்டு இருக்காங்க. அண்ணன்மார்களும் ரொம்ப சிறப்பாக வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க? அண்ணன் சீமான் கூட அண்ணன் சீமானை பார்த்து அண்ணன் சீமானோட பயணிச்சுக்கிட்டு அண்ணன் சீமானை தினமும் படிக்கிற காரணம் தான். இல்லாட்டி ஒரு பத்திரிகை வச்சு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்மள மாதிரி செய்திகள்லாம் போட்டோம்னா இன்னைக்கு மேற்கொண்டு ஒருத்தன் மிரட்டுறான், அதுக்கெல்லாம் இந்நேரம் ஓடி இருப்பானுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, விளம்பர செய்தி போட்டுருவானுங்க. இது எதுக்கு நம்ம சொல்றோம்னா, அண்ணன் சீமான் இந்த தளத்துல இல்ல அப்படின்ன வரைக்கும், அண்ணன் சீமான் இந்த களத்தை இல்ல அப்படின்னு இருந்த வரைக்கும், நம் இனம் கொண்டு, அதாவது இந்த கொத்து குண்டுகளை போட்டு கொண்டு ஒழிக்கப்பட்ட போது இந்த மண்ணில் நம்ம இனம் தான் வந்து கொண்டு ஒழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது, அங்க நடக்கிறது வந்து ஒரு இனப்படுகொலை அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சரியான ஆண்மகன் இந்த மண்ணில் இல்ல. இல்ல நான்லாம் இப்ப வங்கியில தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், இல்ல கொண்டு போய் ஒழுங்கா சேர்த்தவன் கிடையாது. நீங்க சொல்லிடுறாங்கல்ல, அங்க என் தலைவர் வீட்டுல போய் நான் வந்து சோத்த தின்னு, அவன்லாம் கொண்டு வந்து இங்க சேர்த்ததே கிடையாது. பனியன் போட்டுக்குவானுங்க, போய் யார்ட்டையா பணம் வாங்கணும்னா போய் இங்க வந்து ஒரு தொழிற்சாலைகள் இருக்குதா நேரா போவானுங்க. சென்னையில போய் ஒரு தொழிற்சாலை இருக்கும், அந்த தொழிற்சாலையில தலைவரோட பனியனை போட்டுவாங்க, போயிட்டு வந்து பணத்தை வசூல் போறது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்துல அண்ணன் சீமான் கூட ஆரம்பத்துல இருந்து இருந்தோம் பாத்தீங்களா. அது ஆரம்பத்துல இருந்தோம்னா அவரு வந்து புகழ் வந்து நமக்கு தருவாரு, இல்ல அவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு அந்த ஒரு புகழை வச்சு நம்ம ஏதாவது நம்ம ஒரு ஆதாயம் அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருந்தவங்க எல்லாம் எவ்வளவு வேகமா வெளியில போறாங்கிறத நம்ம, அதை நானும் நீங்க எல்லாருமே சேர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதே சமயத்துல எங்களை மாதிரி அண்ணனோட அந்த கருத்தை எடுத்துக்கிட்டு நான் பேச வேண்டியதானே நீ பேசுற, அப்ப நான் உன் கூட நிக்காம இவர் யார் உன் கூட நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிற பல தம்பிகள் இங்க மட்டும் இல்ல, சர்வதேசம் முழுவதும் உலகம் முழுவதுமே இருக்கிறாங்க. இப்போ நமக்கே ஒரு ரெண்டு வீடியோ போலன்னு எடுத்து அடிச்சிடுறாங்களே, அண்ணா இப்படி இருக்குண்ணே என்னென்ன இது அப்படின்னு கேட்குறான். சில பேர் வந்து கேட்குறான், அண்ணே இங்க காளியம்மாள் வந்து கட்சி விட்டு போயிடறாங்களேண்ணே அப்படின்னு பேசுறான். நம்ம அதுக்கு பேசும்போது அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம வந்து பதில் சொல்லணும்னா ஒரு ஒருத்தவங்களும் நம்ம வந்து தனித்தனியாக கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனாலதான் என்ன மாதிரி வந்து முன்னாடி இருந்த பிள்ளைகள், முன்னாடினா முண்டிக்கிட்டு இல்லை, அண்ணனுக்காக களத்துல வந்து முன்னாடியும் அண்ணனுக்கு கரத்துக்கு பின்னாடியும் வந்து நின்றுட்டு இருந்த பிள்ளைகள் எவ்வளவு பேர் இந்த களத்துல நின்றுட்டு இருக்கிறோம், இன்னைக்கு இருக்கிறோம். நாங்க வந்து கொஞ்சம் வந்து தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து அங்க இருக்கிறவங்க தெளிவுபடுத்தணும்னா இதெல்லாம் கடந்து போயிடும்பா, காளியம்மாலாம் ஒரு மேட்ராப்பா, அதே ஒரு காளி பெருங்காட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம களத்துல நின்றுட்டு இருந்த காளியம்மாள் உழைச்சாங்களான்னா உழைச்சாங்க. அதுக்கு வாய்ப்பு கொடுத்தது யாரு? இப்ப நான் தினமும் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த அரசியல் மாநாடு maanaadu news மீடியா அண்ணன் சீமான்ட்ட ஒரு பேட்டி எடுத்து போட எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படி போட்டோன்னா நான் இன்னைக்கு பாப்புலரு. ஆனா அது தேவையில்லை.
நான் வளர்ந்து என் கட்சியை வளர்த்து இந்த இனத்துக்காக நம்ம எப்படி நிற்கிறோங்கிற சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து பொறுமையாக ஒரு படிப்படிப்படியாக தான் உயரணும். அதை விட்டு நேராக போய் நான் பாப்புலர் ஆகிட்டேன், அண்ணன் வந்து எங்க கீழே உட்காந்து, இப்போ நான் என்ன கேட்குறேன், அண்ணன் கீழே உட்காந்து கை தட்டினாங்க தெரியுமா காளியம்மாளுக்கு, எத்தனை கூட்டத்தை கை தட்டியிருப்பாங்க. இதே போல கைத்தட்டி ரசிக்கிற ஒரே ஒரு தலைவன் இந்த சம காலத்துல தமிழக அரசியல் விட்டுருங்க, இந்திய அரசியல் யாரும் உண்டு எடுத்து சொல்ல முடியுமா? அதே போல இன்னொன்னு நீங்க தம்பிகளுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லிக்கிறேன்னா, காளியம்மாளுங்கிறவங்க ஒன்றும் பெரிய கருத்தியெல்லாம் வந்து அப்படியே புரட்சி பண்ணி குதிச்சவங்களாங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த இடத்துல உட்காந்து வேணாலும் விவாதம் பண்ணிக்க நானும் தயாராக தான் இருக்கிறேன். நீங்க ஆரம்பத்துல இருந்து கட்சியில இருந்தீங்களா அப்படின்னா கேட்டா இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல காளியம்மாள் நான் கல்லூரிக்கா போயிட்டு இருந்திருப்பாங்க. சரி, கல்லூரிக்கே போனவங்க எத்தனை மாணவர்கள் இறங்கி வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு என் அதை நம்மளோட இனம் இல அழிக்கப்பட்ட போது இவங்க வந்து எந்த விதியிலையும் இவங்க போறானாப்புலலாம் இது வரைக்கும் எனக்கு வந்து செவி வழி செய்தி கூட எனக்கு வந்தது கிடையாது. சரி, அதுக்கப்புறம் கொடி அறிமுகம்னு நம்ம ஒன்று பண்ணோம். முதல்ல ஏக்கம் கொண்டாடுறோம். ஏக்கம் கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு கொடி ஒன்று வந்து வடிவமைக்கிறோம். அந்த கொடிக்கு வந்து இப்படி இருக்கும் அடிக்கிற மாதிரி அது வந்து அண்ணன் சொல்லுவாங்க. ஒரு கை வந்து தடுக்கிறதுக்காகவும் ஒரு கை வந்து அடிக்கிறதுக்காகவும் இருக்குது. என்ன தடுக்கிறதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் இனத்துக்கு எது வந்தாலும் எந்த வித இடையூறு வந்தாலும் நான் தடுக்கிறதுக்கு ஒரு கையும், இன்னொரு கை வந்து அந்த த அந்த இடையூறு எவன் ஒருத்தன் கொடுக்குறானோ அவனை ஓங்கி அடிக்கிறதுக்கு ஒரு கையும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த புலிக்கு வந்து ஒரு விளக்கம் சொல்லி ஒரு கொடியை வந்து நம்ம வந்து அறிமுகப்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு மதுரையில மாநாடு. அப்போதான் நாம் தமிழர் கட்சியா வந்து வடிவமைக்குது. அந்த நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு முழுமையான ஒரு என்ன சொல்றது முழுமையா பதிவு பெற்று பதிவு பண்றதுக்கு உண்டான அந்த ஒரு தகுதியோட நம்ம வந்து கொண்டாந்து வைக்கிறோம். அதில் அப்போ வந்து பேராசிரியர் ஐயா தீரன்னா இருந்தாங்க அந்த சமயங்கள்ல. அப்போ வந்து நம்ம அண்ணன் முத்துக்குமாரோட அப்பெல்லாம் அதில் இருந்தாங்க. அந்த சமயங்கள் எல்லாருமே அழைச்சிருந்தோம். அது போல அவங்களும் வந்திருந்தாங்க. இந்த களத்துக்கு தன் உயிரையே வந்து இந்த இடத்துல பணயமா வச்சு முன்னாடி நின்னது அண்ணன் சீமான் தான். நீங்க பல பேர் சொல்லலாம், நாங்கள் தான் இருந்தோம், நான் தான் கட்சி ஆரம்பிச்சேன். இந்த ஒரு ஜெகதீச பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, காமெடியா இருக்குது. சொல்லுவாங்கல்ல, தம்பி நான் தான் தம்பி கூட இருந்தேன்னு. லாரியில லோடு ஏத்திட்டு போறவன் கிளீனர்லாம் இருக்கான் பாருங்க. கிளீனர்லாம் வந்து நான் தான் கூட இருந்தேன் நானும் கூட இருந்தேன்னு சொல்ல முடியாது. டிரைவர் வண்டி ஓட்டுறான்ல அவன் சொல்லலாம், வண்டி வாங்கி விட்டாலும் அவன் சொல்லலாம், இல்ல அந்த லோடு ஏற்றி விட்டுருப்பாங்கல்ல அந்த ஓனர் அவங்க சொல்லலாம். கிளீனர் நான் எப்போதுமே கூடவே இருந்தேன் தெரியுங்களா, நான் தண்ணி ஊத்தலைன்னா இந்த லாரி ஓடி இருக்குமா? இதெல்லாம் வந்து பைத்தியகரதனமா இல்லது. இது போலாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. பெரியாரை பத்தி அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டாங்க. ஆனா அப்ப அன்னைக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நான் இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஏன்னா அவரெல்லாம் பத்தி நம்ம வந்து பேசணுன்றதுல பெரிய உடன்பாடெல்லாம் கிடையாது. ஏன்னா அவருக்கு மார்க்சியம்ங்கிறாரு, மார்க்சியம் சொல்லிவிட்டு அப்புறம் வந்து அந்த மார்க்சியம் தான் வந்து அங்க யாரோட கூட்டணி வச்சுக்கிட்டதோ அந்த சைடு வந்து இருந்துட்டு இருக்கப்போ ஏற்று தான் பேசினாரு. இந்த தேர்தலில் சீட்டு வாங்கும்போது மேற்கொண்டு தெரியல அவருக்கு. யாரு ஜெகதீசன் பாண்டியனுக்கு நம்மளாம் இவ்வளவு ஒரு கெட்டவங்க அவருக்கு என்னைக்கு வந்து தெரிஞ்சிருக்குன்னா, அந்த அண்ணன் வந்து அன்னைக்கு வந்து சொல்லிட்டார்ல, நேரா வந்து பெரியார் வந்து பேசிட்டார்ல, பெரியார பேசல, திருப்பி திருப்பி சொல்றேன், பெரியார பேசல. பெரியார் பேசுனது அண்ணன் வந்து எடுத்து பேசினாரு. அதை இது வரைக்கும் யாரும் ஆமாங்க இப்படிதாங்க பெரியார் பேசினாருன்னு சொல்றதுக்கு ஆள் கிடையாது. உடனே எடுத்துட்டு வராங்க. பெரியார் பேசுனது விடு, அடுத்தவன் பேசுன விடு, அண்ணன் சீமான் இந்த மண்ணுல இந்த மக்களுக்காக செய்த நன்மைகளை மக்களுக்கு விதைச்ச அந்த பேராசிரியராக இருந்து சொன்ன அந்த பாடங்களை எடுத்து பேசுவோம் வாங்க. அப்படிங்கும்போது நம்ம என்ன பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, காளியம்மாளும் சரி, அண்ணன் ஜெகதீச பண்ணன் முன்னாடி இருந்திருக்கிறாங்க. அண்ணன் கூட வந்து நட்புல வந்து எவ்வளவு பேர் இருந்திருக்கிறாங்க. இந்த இங்க பூக்காரத்துல இருந்து கூட ஒருத்தர் வருவாரு, சீமான் நாங்கெல்லாம் வந்து ஒன்னா சைக்கிள்ல போவாங்க, போய் வாய்ப்பு தேடும்போது நாங்கெல்லாம் ஒன்றா தாங்க இருந்தோம். நானும் வந்து படத்துல வந்து இயக்குனருக்காக வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருந்த சமயங்களை நானும் சீமான்லாம் ஒண்ணுங்க என்கிட்ட பேசினவர் இருக்கிறாரு. இங்க தஞ்சாவூர்ல பூக்காரத்தூர்ல இருப்பாரு. அவர் எப்ப வருவாரு, வந்து இது போல சொல்லுவாரு. அவர் உட்கார வச்சு நம்ம ஒரு தேநீர் சாப்பிட்டுட்டு அப்படி அனுப்புறதெல்லாம் வழக்கம் உண்டு. எதுக்கு சொல்ல வரோம்னா, பழக்க வழக்கங்கிறவங்கிற வேற, பழகுறவன் எல்லாருமே நம்ம கூடவே பயணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பயணிக்கிறவன் எல்லாருமே நம்ம கூட முழுமையா இருப்பாங்கிறதும் ஒரு உறுதி கிடையாது. இப்போ ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து பார்க்கும்போது அண்ணன் சீமானுக்கு வந்து ஏற்படுற அந்த நம்பிக்கை துரோகங்கள், சீமானுக்குன்னு தனிப்பட்ட சீமானு கிடையாது, சீமான் சுமந்து வர அந்த கருத்து இருக்குல்ல, எப்படியாவது தமிழ் வந்து மீண்டுடாதா, எப்படியாவது தமிழ் தேசியம் இந்த மண்ணில் வந்து வளர்ந்துடாதா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பெரும் கனவு கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாருல்ல, அந்த கனவு சிதைக்கிறதுக்கு எங்க இருந்தெல்லாம் வராங்க பாருங்களேன். பொம்பளை சட்டி மாதிரி பேசுறவன் ஒரு பக்கம், பொம்பளை கேஸ் தூக்கிட்டு ஒரு ஒரு அம்மா ஒரு பக்கம், இது போல பல இடங்கள். அதுல நீங்க வந்து ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியது, காளியம்மா நம்ம கட்சி ஆரம்பிச்சப்ப இல்ல, இன்னும் கொண்டு ஒழிக்கப்பட்டப்ப அவங்க இல்ல, கொடி அறிமுக விழாவில் அவங்க இல்ல. அவங்க எப்ப வராங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுக்கும் போதுதான் இந்த நாட்டுப்பற்றோட இறங்கி வந்து முழுமையா மக்கள்கிட்ட நிக்கிறாங்க. அது வரைக்கும் இப்படி இல்லை. அவங்க வந்து திருப்பி வந்து எந்த இடத்துல இருந்தாங்களோ அதே இடத்துக்கு போறதுக்கு உண்டான வேலை தான் இப்போ ரெண்டு நாளா வந்து அந்த ஒரு துண்டறிக்கை, என்ன சொல்றது, நோட்டீஸு அப்படி கூட சொல்லலாம், அழைப்புதல் அழைப்புதல்ல போட்டிருக்கு. இப்போ என்ன வந்து சில இடத்துல போய் சமூக ஆர்வலர்கள் பத்திரிகையாளர்னு கூப்பிடுவாங்க, அது வேற. ஏன்னா இப்போ எந்த வித கட்சியில எந்த வித பொறுப்பும் கிடையாது. நான் இப்போ எந்த பொறுப்பு இருந்த பொறுப்பு எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்டு இன்னைக்கு இந்த ஸ்டில் நான் சொல்லுவாங்கல்ல, இந்த நேரத்தில் நான் எந்த பொறுப்புலையும் இல்லை. ஆனா எந்த பொறுப்புலையும் இல்லைனாலும் ரொம்ப பொறுப்பா இருக்கேன். அண்ணன் சீமானுக்கு தம்பியா என் உயிர் உள்ள வரைக்கும் இருப்பேன். அது அடுத்தது. ஆஹ் ஏன்னா அண்ணன் சீமானை வந்து அவரு என்ன நான் செய்யற எனக்கு செய்வார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்லை, நான் என்ன செய்யணும் அந்த மனுஷனுக்கு. நம்ம அது போல வந்து பல தம்பிகள் இருக்கிறான், எனக்கு நல்லாவே தெரியுமே, பல தம்பிகள் இருக்கிறான். இதை சில பாய்சன் வந்து அவங்கள போட்டு வந்து ஒரு குடத்து நிறைய வச்சிருக்க அந்த பாலில் வந்து ஒரு ரெண்டு துளு துளி வந்து சொல்லுவாங்கல்ல, அந்த விஷம் வந்து விழுந்துச்சுன்னா அந்த பாலை கெட்டு போயிடுங்கிற மாதிரி இந்த காளியம்மாள், இந்த ஜெகதீச பாண்டியன், இந்த வெற்றி குமரன், இது போல வந்து பல பேர் உட்காந்து வந்து சீமான் வந்து அப்படிங்க இப்படிங்க, நீங்கெல்லாம் எத்தனை வழக்கு வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே நான் வந்து காட்டியிருக்கிறேன், கடல்மான ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசியல் புத்தகத்திலே வந்துச்சியா, இது போல வந்திருக்கியான்னு சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் எடுத்து பகிருங்க. நீங்க அதை பகிரல எனக்கு காசு கிடைக்கணும் இல்லை, மக்களுக்கு போய் சேரணும். உடனே காளியம்மாள்னு ஒரு பெரிய ஒரு பிம்பமா ஏற்படுத்தி விட்டு அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது.
பல பேர் வந்து நாங்க வந்து கூட்டம் வந்து மாவீரர் கூட்டம் எவ்வளவு பெருசா தெரியுமா நடத்தணும், நாம் தமிழர் கட்சியில நாங்க இல்லைன்னா வேற என்ன நடந்துச்சிங்க அப்படின்னு பேசின பல பேரை கூட நான் பார்த்துருக்கிறேன். என்னோட நட்புல இருக்காங்க, இன்னைக்கும் இருக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அவர்களை விலக்கி வச்சதுக்கு அப்புறம் அவர்கள் பெரிய கூட்டம் இல்லை, அரங்க கூட்டம்னாச்சும் நடத்த முடிஞ்சான்னா இல்ல. இதுதான் வரலாறு. சீமான் கூட இருந்தா சாணமும் பிள்ளையாராகும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சகதியில போய் சேர்ந்துருங்கிறது தான் யதார்த்த உண்மை. அதை புரிஞ்சிக்காம காளியம்மாள் அப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க, அவங்க வந்து இங்க கட்சி விட்டு போயிட்டா என்ன ஆகுறதுன்னு தெரியல. பல பேர் கட்சியில இருந்து போறாங்க, எல்லா கட்சியிலையும் பல பேர் போறாங்க. நேற்று பாருங்க, இந்த பிஜேபியில பாத்தீங்கன்னா கே பி ராமலிங்கம்னு இருந்தார். அவர் எந்த கட்சிக்காரர்? அவரு திமுகவுல ஒரு முக்கிய ஆள், ஒரு அமைச்சர், அவர் கே பி ராமலிங்கம்ங்கிறவர். சரி, இப்ப இந்த சேகர் பாபுன்னு அமைச்சர் இருக்காங்கல்ல, அவங்க எந்த கட்சியில இருந்தாங்க? இங்க சட்டமன்றத்துல அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிரச்சனை வந்தப்ப அந்த இதெல்லாம் பிடிச்சி கிழிச்சாங்க பாருங்க, போட்டு புடுங்கினாங்க திமுகவுல. அப்போ வந்து அம்மையார் ஜெயலலிதாவுக்காக எந்திரிச்சு திமுகவினர் அடிச்சு, சொல்ல போனா எனக்கு கலைஞர்னு சொல்றாங்க, கலைஞரை தள்ளி விட்டு கண்ணாடியை உடைச்சது வந்து இன்னைக்கு இருக்காருல்ல சேகர் பாபு, நாங்கெல்லாம் பரம்பரையா திமுக இருக்கோங்கிற மாதிரி பேசுறாருல அமைச்சர் அவர்கள், அவரும் தான் சொல்றாங்க. எனக்கு கேள்விப்பட்ட செய்தி தான். அப்போ இது போல வந்து பல பேர் இன்னைக்கு திமுகவுல இருக்கிற அமைச்சர்கள்ல, ஏன் இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்ன சொல்லுவாங்க, இந்த பத்து ரூபா பாலாஜின்னு சொல்லுவாங்க, நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி, அவர் இந்த கட்சியில இருந்தார். அவரு அவரு அண்ணா திமுக இருந்தவர் தான் அங்க போயிருக்கிறாரு. அப்ப அண்ணா திமுக இருந்த பல பேர் தான் இன்னைக்கு திமுக இருக்கிறாங்க. இன்னைக்கு திமுக இருந்த பல பேர் வந்து பிஜேபியில இருக்கிறாங்க. அதெல்லாம் பெரிய செய்தி ஆகுமானா ஆகாது. அப்ப எது செய்தி ஆகும்? நீங்க எப்படியாவது சிதைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற சீமானின் கனவை, தமிழினத்தின் கனவை எப்படியாவது சிதைக்கணும்னு நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதனால எது வந்து செய்தி ஆகும்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை வளர விடக்கூடாது, அண்ணன் சீமானை வளர விடக்கூடாது. அவர் வளர்ந்தா என்ன ஒரு பிரச்சனை? ஒத்த சீட்டு ரெட்ட சீட்டுக்கு வந்து நாட்டை வந்து கூறு போட்டு விற்க முடியாது. இவர்களெல்லாம் மிகப்பெரிய தலைவர்னு சொல்ல முடியாது. இவங்க ஒரு புது தத்துவத்தை கொண்டாந்து இவங்க செய்யற அந்த ஒரு தகுதினத்துக்கெல்லாம் வந்து ஒரு தாளம் போட்டுட்டு ஒரு ஆள் இருக்க முடியாது. அது ஒரு பிரச்சனை. இங்க நாம் தமிழர் கட்சியில என்ன தெரியுமா இன்னொரு சிக்கல் இருக்குது. இங்க வந்து நாங்க வந்து ஒரு சர்க்கஸ் கம்பெனி மாதிரி வச்சிருப்பாரு அண்ணன். புலி சிங்கம் எல்லாத்தையும் வளர்ப்பாரு. எப்பா நீ புலி, நீ சிங்கம், நீ வந்து மாவட்ட பொறுப்பாளர், நீ வந்து மாநில பொறுப்பாளர்னு ரொம்ப ட்ரில் மாஸ்டராட்டம் அழகா வளர்த்து அதுக்கு சாப்பாடு போட்டு, நேரத்துக்கு சாப்பாடு போட்டு அதை கு அதை குளிப்பாட்டி எப்படி அந்த ஒரு புலி சிங்கத்தெல்லாம் அந்த மிருகத்தை வச்சிருப்பாங்களோ அது போல வந்து அழகா வந்து ஒரு பயிற்சி கொடுத்து ஒண்ணுமே தெரியாம இருக்க அந்த யானைக்கெல்லாம் வந்து சைக்கிள்லாம் ஓட்ட கொடுக்குற மாதிரி மைக்குனா என்னன்னு தெரியாததுக்கெல்லாம் போய் மைக்கெல்லாம் போட்டு கொடுத்து பேசலாம் விட்டுருவாரு. ஆனா அந்த சிங்கம் புலி அந்த மிருகங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு சின்ன சின்ன அந்த ஒரு பாசமும் ஒரு நன்றி கூட இல்லாம ஒன்னே எடுத்து போட்டுறாங்க. போட்டுட்டு வந்து சீமான் வந்து ரொம்ப கெட்டவர், சீமான் மாதிரிலாம் யாரும் கிடையாது, உண்மையிலே சீமான் மாதிரி யாரும் கிடையாது, எல்லாரும் நேசிக்கிறது இல்லை.
அப்படி இருந்த அந்த மனுஷனை தினம் போ தினந்தோறும் போட்டு உடச்சு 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 உடச்சிக்கிட்டோம். இதை மீறியும் வந்து அண்ணன் வந்து ஒரு வலிமையா நிக்கிறாங்கன்னா அவங்க கூட வந்து நாங்கெல்லாம் நிக்கிறோம். நாங்க மட்டும் இல்லாம நம்மள மாதிரி இருக்கிற அத்தனை பிள்ளைகளும் வேற கட்சியில இருக்கிற அண்ணன் தம்பிமார்கள் கூட நிக்கணும். என்ன இந்த நாம் தமிழ் கட்சியில என்ன ஒரு பிரச்சனை வந்துடும்? இங்க ஒரு மாவட்ட செயலாளர் இல்லாம வெளி கட்சியில போனா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, வெளி கட்சியில போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகா வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலாம், ஆங்கில வழி கல்வி நடத்தலாம், இந்தி பள்ளிக்கூடம் நடத்தலாம், மணல் திருட்டு பண்ணலாம், டாஸ்மாக்ல போய் காசை வந்து மிரட்டி காசு கேட்கலாம், ஒரே ஒரு போஸ்டர் ஓட்டலாம், கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம். நாம் தமிழ் கட்சியில அதெல்லாம் முடியாது. ஏன்னா நீ இந்த மண்ணுக்கானவன், நீ வந்து பேசணும்னு போறவனே அவனும் இந்த மண்ணுக்கானவன், அவனும் தமிழன், நீயும் தமிழன். நம்ம தமிழ் தேசியம் மலரணும்னா இதெல்லாம் முதல்ல வந்து ஒழிக்கணும்டா, இது போல பழக்கம்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா வந்து நாம் தமிழ் கட்சி வச்சு நடத்தி போயிட்டு இருக்கிறாரு. நீங்க பாருங்க, வேற ஒரு கட்சியில வந்து ஒரு கூட்டம் நடக்குதுன்னா மேலே ஏறி நின்று கத்துறவங்க எல்லாம் பாத்துருக்காங்கல்ல. நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு வெளியில போனவங்களையும் சேர்த்தே சொல்றேனே, கூட்டம் நடக்கும் போதெல்லாம் அந்த இடத்துல பாருங்க எவ்வளவு ஒரு கண்ணியமா இருப்பாங்கன்னு பாருங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சி இந்த மண்ணில் கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்த இன்னொன்னுக்கு வரேன். இன்னொன்னு காளியம்மாள் இது, ஏன்னா காளியம்மாளுங்கிறது ஒண்ணுமே மேட்டரே கிடையாது. வந்தாங்க, இருந்தாங்க, போறாங்கன்னா போகட்டும், அவ்வளவுதான். இதுக்கு தம்பிகள் எதுவும் கலங்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்னு இந்த கருக்கலைப்புன்னு சொல்லி ஒண்ணு வருது இல்லை, அதை தான் பெருசா போடுறாங்களே தவிர அது உண்மையா பொய்யாங்கிறது அதெல்லாம் அடுத்தது, அது ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாங்க. அண்ணன் சொல்றாங்க அவ்வளோ, அது விசாரணையில வரும், அதை ஏதாவது பண்ணிட்டு போவாங்க. ஒரு கற்பனையாவே இருந்தாலும் கூட அந்த ஐயா நீதிபதி சொல்லும்போது சொல்லியிருக்கிறாரு, அவங்களுக்கு இவர் மேல வந்து ஒரு பெரிய நேசமே இல்லை போல இருக்க அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்து பதிவு பண்றாருன்னா, நேசமே இல்லைங்க, நான் இவங்களை விட்டுருவோம், வேற ஏன்னா வேற யாராவது சொல்லுவோமே. இந்த ஒரு பையன் இருக்கிறான், இந்த பையன் வந்து இந்த பையன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறீங்க. என்ன கொடுக்குறீங்கன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஆறு ஏழு முறை வந்து என்கிட்ட வந்து இதை பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கருக்கலைக்க வச்சுட்டாரு அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. சரியா? அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களுக்கு விசாரணை நடக்கும்போது அந்த விசாரணையில உள்ள நீதியரசர் சொல்றாரு, இந்த பொண்ணுக்கு அந்த அந்த பையன் மேல ஒண்ணுமே இல்லையப்பா, ஒரு லவ் எதுவுமே இல்லையப்பா அப்படின்னு சொல்றாருன்னா, ஒண்ணுமே ஒரு லவ், ஒரு சின்ன பாசம், ஒரு அன்பு, ஒரு நேசம் இல்லாதவன்கிட்ட ஏழு தடவை வந்து கருக்கலைச்சிருக்கான், நான் வந்து என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டாங்க, நான் போனேன், செஞ்சிருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அது என்ன கருவறையா இல்ல கழிவறையா? அது கேட்கணும்னு தோணுமா தோணாதா? அதனால இப்பெல்லாம் எடுபட மாட்டேங்குது. இப்ப இதெல்லாம் எதுவுமே இல்லை. பொம்பளை கட்சி வேண்டாங்க, பொம்பளை சட்டி ஆட்டம் பேசுறவங்க வந்து நம்மளை வந்து சீமானை வந்து விமர்சிக்க கூடாது, நாம் தமிழர் கட்சி விமர்சிக்க கூடாது, நம்ம யாரையுமே வந்து எதுவுமே சொல்லக்கூடாது. இருக்கலே நாம் தமிழர் கட்சி ரொம்ப புனிதமான கட்சி ஆகணும். அதுக்கு என்ன ஒரு வழி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்து கூட்டணிக்கு தயார்னு மட்டும் சொல்லிட்டு அண்ணன் சொல்லிட்டாரு, எங்களையும் வந்து அடவு வைக்க தயாராயிட்டாருன்னா இருக்கலே சிறப்பான கட்சிம்பாங்க. இது கனவுலையும் நடக்காது. ஏன்னா அண்ணன் சீமான் வந்து தம்பி, தம்பியின் தம்பி, நாங்க எங்க அண்ணனின் தம்பி. ஒருபோதும் எங்களையும் சரி நாம் தமிழர் கட்சியும் சரி, நீங்கன்னு இல்லை, பொம்பளையாட்டம் பேசுறவங்களும் சரி, பொம்பளையே வந்தாலும் சரி, ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதான் உண்மை. தம்பிகள் ரொம்ப வந்து தெளிவா இருங்க.
பதறாம இருங்க, அதே சமயத்துல சிதறமா இருங்க. உண்மையா நம்ம வெல்றதை எவனாலையும் தடுக்க முடியாது. ஏன்னா சத்தியம் உறுதியா வெல்லும். நாம் தமிழர். வணக்கம்.